Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
சர்க்கரை வியாதி வந்துவிட்டதா? உடனடியாக தோப்பு கரணம் போடுங்கள். ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது என்று அதிகரித்து கொண்டே போங்கள். இருபது வரைக்கும் போடுங்கள். காலையில் இருபது தோப்பு கரணம், மாலையில் இருபது தோப்பு கரணம். தோப்பு கரணம் போடுங்கள். உங்கள் உடம்பில் மிகுதியாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு முப்பதே நாட்களில் பாதியாக குறைந்துவிடும். வயிற்றை சுத்தம் செய்யுங்கள், மீதியும் போய்விடும். இவ்வளவுதான் விஷயம். அதாவது சர்க்கரை வியாதி என்று உங்களுக்கு என்றைக்கு தெரிகிறதோ அன்றிலிருந்து முப்பது நாட்கள் தோப்பு கரணம் போடுங்கள். அடிப்படை விஷயங்கள் இது. இந்த வியாதி வருவதற்கான காரணம் செரிமான மண்டலம் சரியில்லாமல் போவது. இந்த வியாதி உள்ளவர்கள் சிந்தித்து பார்த்தால் சர்க்கரை வியாதி வருவதற்கான காரணங்களில் முதல் காரணம் மலச்சிக்கல், செரிமான மண்டல கோளாறு, அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், செரியாமை என்று சொல்லுவார்கள். இது எவருக்கெல்லாம் நீண்ட நாட்கள் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் சர்க்கரை வியாதியாக மாறிவிடும். இதனை சரி செய்வது என்பது மிக எளிமையான வழிமுறை. காலையில் எழுந்தவுடன் காலை கடனை கழிக்க வேண்டும். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கடனை பற்றி சொல்லும் பொழுது காலை கடன் என்று சொல்கிறார்கள் மலத்தை கழிப்பதற்கு. அப்படிப்பட்ட கழிவை வெளியேற்ற வேண்டும். அது முழுமையாக வெளியேற்றப்பட வேண்டும். அதை சொல்லித் தருவதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. நான் தெல்ல தெளிவாக சொல்லுகிறேன், நீங்கள் தோப்பு கரணம் போட்டு உங்கள் வயிற்றை பேதிக்கு சாப்பிட்டு சுத்தம் செய்துவிட்டு முப்பது நாட்களுக்கு பிறகு நீங்கள் சர்க்கரை அளவை எடுத்து பாருங்கள். சரியான அளவிற்கு அந்த சர்க்கரை அளவு இருக்கும். இதுதான் உண்மை. அதன் பிறகு வேண்டுமானால் நீங்கள் மருந்து சாப்பிடலாமா வேண்டாமா என்று யோசித்து பாருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், மருந்து சாப்பிடுவதற்கான வாய்ப்பே இராது. பசித்த பின் புசிக்க வேண்டும், இதுதான் உண்மை.
இந்த ஒரே ஒரு உண்மையை நீங்கள் உங்கள் மனதில் இருத்து கொண்டால் சர்க்கரை வியாதி மட்டுமல்ல, எந்த வியாதியும் வராது. தோப்பு கரணம் போட்டால் தொப்பை குறைவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய மலம் முழுவதும் வெளியேறிவிடும். செரிமான மண்டலம் சீராகிவிடும். செரிமான மண்டலம் சீராகிவிட்டால் எந்த நோய்களுக்கும் உங்கள் உடலில் இடமில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.